வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் தான் இருக்கோம். நேற்று நாம் அரபிக்கடலில் தான் வலை விட்டுருந்தோம். இன்றைக்கி வந்து வலையை முடிஞ்ச வரை வேகமாக உள்ள இழுத்தாச்சு. என்ன காரணம்னா இன்றைக்கி வந்து மீன் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வலையில் வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து மீன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்ததுனால கடலில் இன்றைக்கி வேறு இடத்துல தான் வலை விட்டாகணும். அதனால இன்றைக்கி வலை எங்கே விட போகிறோன்ட்டு போட்டு ஓனர்கிட்ட கேட்டப்போ தான் பக்கத்தில் தான் விட போகிறோம், இன்னும் ஒரு மணி நேரத்தில் இடத்துக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டாரு. எப்பவுமே கடலில் நாங்கள் வேலை பார்க்குறப்போ உப்பு தண்ணியில் நனைஞ்சிருவோம். வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நல்ல தண்ணியில் குளிப்போம். இன்றைக்கி வந்து மீன் வராததுனால வேலை சீக்கிரமாக முடிஞ்சிட்டு வலை விடுற இடத்துக்கு தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். கடலை பாருங்கள், கடல் பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக அமைதியாக கிடந்துச்சு. பார்க்கவே குளம் மாதிரி தான் இருந்துச்சு, கண்ணாடி மாதிரி தெளிவாக இருந்துச்சு. அதனால ஒரு மணி நேரத்தில் தான் இடத்துக்கு போயிடுவோமே, கடலில் குளிச்சுட்டு இன்றைக்கி நல்ல தண்ணியில் குளிக்கலான்ட்டு பிளானை போட்டாச்சு. சொன்ன மாதிரியே ஒரு மணி நேரத்தில் வந்து இடத்துல வழியை விட்டாச்சு. போட்டில் உள்ள எல்லாருமே குளிக்கலான்னு பிளானை போட்டு குளிக்க ஆரம்பிச்சாச்சு. சும்மாவே குளிச்சுக்கிட்டு இருந்தால் நேரம் போகாதுன்னு அடுத்த ஒரு பிளானை போட்டாச்சு. எங்களுக்கு இன்றைக்கி வலையில் ஒரு செவரவாய மீன் வந்துருந்துச்சு. அதை தான் மதியம் குழம்புக்காண்டி நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். அந்த மீனை தான் கடலில் தூக்கி போட்டு தண்ணிக்குள்ளே நீந்தி போய் யார் யாரெல்லாம் பிடிச்சிட்டு வரான்னு பார்க்கலான்னு நினச்சோம். எல்லா டைமுமே மீனை கரெக்டாக பிடிச்சிட்டு வர முடியாது. ஏதாச்சும் ஒரு சில டைம் மீனை தவற விட்டுருவோம். நாங்களே மதியம் குழம்புக்கு இந்த ஒரு மீனை தான் எடுத்து போட்டிருக்கோம். அதனால சேஃப்டிக்காண்டி வாலில் ஒரு நரம்பு நூலை கட்டியாச்சு. இப்போ கெட்டிட்டு தான் கடலுக்குள்ளே தூக்கி போட போகிறோம். எப்படி போகுதுன்னு பாருங்கள்.
நல்லா தூக்கி காமியா. போன ஒரு வாட்டி எடுக்க. ஆ போடு செடி.
இப்போ மீனை பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு யார் போக போகிறான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் போட்டு ஓனர் தான் போக போகிறாரு.
இல்ல மீனை தூக்கி காமிங்க.
நல்லபடியாக மீனை பிடிச்சிட்டு வந்துட்டார். அடுத்து யார் போக போகிறான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் போட்டோட டிரைவர் தான் போக போகிறாரு.
தூக்கி காமிங்க, காமிச்சிட்டு போடுங்க. விட்டுட்டான் விட்டுட்டான்
அவரும் நல்லபடியாக பிடிச்சிட்டு வந்துட்டார். மூணாவது யார் போக போகிறான்னு பார்த்தீங்கன்னா செனின்னு ஒரு பையன் தான் போக போகிறான்.
ஆ லாக்கா போடு, லாக்கா போடு.
அவனும் உள்ளே போய் சூப்பராக மீனை பிடிச்சிட்டு வந்துட்டான். போட்டோட சமையல் மாஸ்டர் மதியம் சாப்பாடு வேணுமா இல்லையா, மீனை தரீங்களா இல்லையான்னு கேட்டார். அதனால கராருன்னு நாங்கள் மீனை கொடுத்தாச்சு.
என்ன காரணம் சொல்லுது?
இவனை நம்பி தான் போனோம்னா எதுக்கா?
எனக்கு ஒரு சுத்து போடல. தூ ஆ தூக்கி.
நம்ம போட்டில் ஏறி நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு வேலையை பார்க்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி போட்டோட ப்ரொப்பலரில் எல்லோரும் முங்கி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொருத்தராக உள்ளே போய் முங்கி பார்க்கும், அதை வீடியோவில் பாருங்கள். ஓகே உறவுகளே, நாம இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதை மாதிரி நாங்கள் கடலில் என்னென்ன ஃபன்லாம் பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் neerinmagan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கடலில் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க.